ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம். நம் பெருமான் தலைவன் தலைவி தலைவன் செயலை தாய்க்கு உரைத்தல் என்ற தலைப்பில் நாலாவது பாடலில் அந்நாள் வந்து என்றனை ஆண்டருள் செய்த ஐயர் அமுதர் என அன்பர் அழகர் நன்னால் களி கழி நன்னால் கழிக்கின்ற நங்கையரோடு நான் அம்பலம் பாடி நன்னுறும் போது பின்னால் என்றெண்ணி பிதற்றாதே பெண்ணே பேரருட் ஜோதி பெருமணம் செய்னால் இன்னாலே என்கின்றார் என்னடி அம்மா, என் கை பிடிக்கின்றார் என்னடி அம்மா என இப்பாடலை பதிவு செய்கின்றார். எல்லாமல்ல இயற்கை உண்மை தனித்தலைமை பதியாகிய கடவுள் தன் பூரண அருளை வெளிப்படுத்தக்கூடிய காலம் கனிந்ததால் இந்த ஆன்மாவை அடியனாக்கி பிள்ளையாக்கி நேயனாக்கி அடியலாக்கி கொண்டாய், அவலமாகிய மரணம் நீக்கிய என மெய்யருள் வியப்பு ஐயாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் பாடலில் பதிவு செய்கின்றார் நம் ஐயா. அந்த ஆன்மாதான் சிதம்பர ராமலிங்க அடிகளார். அந்நாள் வந்து எந்தனை ஆண்டு அருள் செய்த ஐயர். மூணாம் பாடலில் அருள்ஜோதி தெய்வம் எவ்வாறு ஆட்கொண்டது என பார்த்தோம். இவரை நாலாயிரத்தி நூற்றி இருபதாம் பாடலில் கருவிற் கலந்த துணையாகி துணையாகியதையும் சத்திய பெருவிண்ணப்பத்தில் பதிவு செய்கின்றார். கனிவில் கலந்த அமுதம் வழங்கியதே அகவலில் நல் தாயே என பதிவு செய்கின்றார். கண்ணீர் கலந்த ஒளியை மெய்யருள் வியப்பில் பதிவு செய்கின்றார். என் கருத்தில் கலந்த இன்பம் இன்பம் வழங்கியதை சத்திய தர்மசாலை என பதிவு செய்கின்றார். என் உருவிற் கலந்ததை அகவல் திருவருள் வல்லபம் என்ற பகுதியில் பதிவு செய்கிறார். என் உயிரில் கலந்த உறவே சற்குருமணி மாலை ஏழாம் பாடலிலும், என் உணர்வில் கலந்த சுகமே சற்குருமணி மாலை பதினஞ்சாம் பாடலிலும் பதிவு செய்து என்னுடைய ஒருமை பெருமானே என்கின்றார். காரணம், ஆன்ம அணு ஒளியாக எல்லா உயிரிலும் உள்ளார். மேலும் ஐயாவை தனிக்கடவுள் மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூணாம் பாடலில் வேண்டார் உளரோ நின் அருளை மேலோரன்றி கீழோரும் ஈண்டு ஆவதற்கு வேண்டினால் இன்று புதிதோ யான் வேண்டல் தூண்டா விளக்கே திருப்பொதுவிற் ஜோதிமணியே ஆறோடு மூன்றாண்டு வயதிலே முன்னினை ஆண்ட கருணை அளித்தருளே ஆண்டாய் இப்பொழுது கருணை அளித்தருளே என வேண்டுகிறார். அதாவது இறைவன் ஒம்பது வயதில் ஆண்டு கொண்டு மிக பெரியவர், எனக்கு அருள் அமுதம் வழங்கியவர், என் அன்பெனும் பிடிவில் அகப்பட்ட அன்பர், அழகர், ஆயிரம் சூரி சூரிய பிரகாசம் உடையவர் என்கின்றார். நன்னால் கழி நன்னால் கழிக்கின்ற நங்கையரோடு, அதாவது மனத்தோடு நான் அம்பலம் பாடி நண்ணுகின்ற போது இவரது மனமாகிய காற்றினேக்கம் உடலை உயிரை பற்றிய துன்பமாகிய பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை நீங்கி இன்பமாக வாழ இருபத்தி மூணஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு தருமச்சாலை நிறுவி அன்னவிரம் செய்து பேராற்றுடன் நான் பரமாக சுசுர்பரை பாடி நெருங்கும்போது பின்னால் என்று பிதற்றாத பின்னே ஆன்மா பேருர்ஜிதி பேரருட்ஜோதி பெருமணம் செய் நாளே இந்நாளே என்கின்றார். இவர் அன்னவிரம் செய்து இவர் பூரண ஆற்றலை பெற்று உரைமணம் கடந்து சார்வ உலக வாதனை தவிர்த்து இவர் உள்ளத்தே சத்தியமாய் அமரப்போகிறார் இயற்கை உண்மை கடவுள். பூரண அருளை உபகார சக்தி ஆன்மொழியுடன் சேர்க்க உலகறிவு கடந்த அருளறிவு பெற்று அறிவினில் ஓர் அறிவாய் நின்றபோது பல படிநிலைகளையும் பல பதநிலைகளையும் கடந்ததால் இறைவன் தன்னையே எனக்கு தந்தருளியால் வேதியியல் மாற்றம் செய்து நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறாம் பாடலில் தானே அருளானான், தானே பொருளானான், தானே எல்லாமுள்ள தானானான், தானே நானானான், என்னுடைய நாயகனானான் என பதிவு செய்கின்றார். என்னடி அம்மா என் கை பிடிக்கின்றார் என்னடி அம்மா, இது உலகிலார்க்கு கைகூடும் என புத்திய மலப்பினி புழுக்கும் உடம்புதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க செருப்பினால் நித்தியமாகிய நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்தியுள்ளீர்கள் என உறுதி தருகிறார் புண்ணிய நிதி. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.